கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதம் 9வது சங்கீதம் 9வது வசனத்தை இன்றைக்கு காலை வேளை தியானத்திற்காய் நாம் தியானிப்போம். நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். பிரியமான தேவ பிள்ளைகளே, சிறுமைப்பட்ட ஆமை தேவ மக்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் அடைக்கலமாகவும் அவர்கள் சிறுமைப்பட்ட நாட்களிலே படுகிற நெருக்கங்களுக்கு அவர் தஞ்சமாகவும் இருக்கிறதை இந்த வேத வசனத்திலே நாம் பார்க்கிறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையிலே சில சிறுமைப்பட்டவர்கள் என்ற ஒரு அனுபவம் நம்முடைய ஜீவிதத்திலே வரும் பொழுது நம்ம குடும்பத்தாலும் நமது தேசத்தாலும் சமுதாயத்தாலும் அதிகமாய் நாம் ஆமை ஓரங்கட்டப்படுகிறோம். ஆமை நாம் ஒரு பெரிய ஐஸ்வர்யமாய் செல்வந்தமாய் ஆமை சொத்திர எல்லா வசதி வாய்ப்புகளோடும் இருந்தால் இந்த உலகம் நம்மை எந்த சூழ்நிலையிலும் ஒதுக்கி வைக்காது. ஆனால் ஏதோ ஒரு ஆமை சூழ்நிலையிலே நம்முடைய வாழ்க்கையில ஒரு கடன் பாரமோ வியாதியோ ஏதோ சில பிரச்சனைகளின் ஊடாக நாம் கடந்து போகும்போது இந்த உலகம் நம்மை இகழ்வாக பார்க்கிறது. ஆனால் தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சிறுமையின் அனுபவங்கள், நெருக்கத்தினுடைய அனுபவங்கள் கடந்து வரும் பொழுது கர்த்தர் ஆமை நமக்கு அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் இருக்கிறார். அதனால தான் சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறான், தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள் என்று சொல்லுகிறார். உண்மையாகவே ஆமை தாழ்வு நேரங்களிலே, நெருக்கப்படுகிற நேரங்களிலே அவர் நமக்கு தஞ்சமாய் கோட்டையாயிருந்து நம்மை கைதூக்கி எடுக்கிற ஒரு நல்ல தகப்பனாக இருக்கிறார். பாருங்கள், ஒரு தகப்பனும் தாயும் தன்னுடைய பிள்ளை ஒரு நெருக்கப்படும் பொழுது அந்த பிள்ளைக்காக ஆமை ஜெபிக்கிறார்கள், ஆளுகிறார்கள், ஆண்டோட சமூகத்தை நோக்கி பார்க்கிறார்கள். ஆமை அதே போல நம்முடைய பரலோகத்தின் ஆண்டவர் ஒரு மாம்சரீகமாய் இருக்கிற ஒரு தகப்பன் ஆமை ஒரு பிள்ளை நெருக்கப்படும் பொழுது அதை கண்டு சகிக்க கூடாமல் இருக்கும்போது நம்முடைய பரலோகத்தின் ஆண்டவர், நம்மை சிருஷ்டித்தவர், நம்மை உருவாக்கினவர், நம்ம நெருக்கப்படுகிற காலங்கள் அவர் நமக்கு நிச்சயமாய் உதவி செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஏதோ ஒரு நெருக்கம், ஏதோ ஒரு சிறுமை இன்றைக்கு உங்க வாழ்க்கையில் இருக்கிறதோ, ஆமை சிறுமைப்பட்டவர்கள் என்று ஆமை குடும்பத்தினரும் உலகமும் உங்களை ஒதுக்கி வைத்திருக்கிறதோ, கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு துணையா நிற்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு கூட இருக்கிறார். உங்களை பாதுகாத்து நடத்துவார். எந்த தீங்குக்கும் அவர் ஒப்பு கொடுக்கிறவர் அல்ல. இந்த சிறுமைப்பட்ட நாட்களிலே ஆமை சிறுமைப்பட்டவர்களாகிய உங்கள் வாழ்க்கையிலே நெருக்கப்படுகிற இந்த நேரத்துல அவர் உதவி செய்து நிச்சயமாய் உங்கள் தலையை நிமிர செய்வார். ஆண்டவரை மட்டும் உங்க வாழ்க்கையில நீங்க விசுவாசிங்க. கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக தந்தையே, ஆண்டவரை, சிறுமைப்பட்டவர்கள் என்று தேசத்தாலும் குடும்பத்தாலும் சமுதாயத்தாலும் ஒதுக்கப்பட்ட ஒரு அனுபவத்தோடு இந்த ஆமை நாளிலும் யாரேனும் தேவ பிள்ளைகள் கண்ணீரோடு இருப்பார்களானால் கர்த்தர் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் ஆமை இந்த நாட்களில் இருந்து உம்முடைய பிள்ளைகளை கரம் பிடித்து நடத்தி ஒரு ஆசீர்வாதமான அனுபவத்துக்கு நேராய் நீ நடத்தி கொண்டு போகிற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். நெருக்கப்படுகிற நேரங்களிலே நீர் உதவி செய்து நீர் தம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றுகிறவர், கைவிடுகிற தேவன் அல்லாப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய நெருக்கங்கள் எல்லாம் விலகட்டும். ஒரு ஆசீர்வாதமான ஒரு அனுபவம் உடைய பிள்ளைகளுடைய ஜீவிதத்தில் உண்டாகட்டும். எல்லாருக்கும் சுகமும் பலமும் ஆரோக்கியமும் உண்டாயிருக்கட்டும். எல்லா விதத்திலும் உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து சுகமாக இருக்க பண்ணுங்க. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் ஆசீர்வாதமாகவும் சமாதானம் நிறைந்ததாகவும் மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் இருக்க நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமென். ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த நாளிலும் ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமீன்.